மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
துர்காவை ஒன்னும் பண்ண முடியலையே. இது நான் கத்து வச்சிருக்க மொத்த மாந்திரிக சக்திக்கும் விழுந்த பெரிய அடி. என் அறிவுக்கும் ஆணவத்துக்கும் விழுந்த பேரடி. இனி என்னால என்ன செய்ய முடியும்? வாழ்நாள்ல ஒரு தடவை தான் சூரனை எருமத்தலைக்குள்ள இறக்குற செய்வினைய செய்ய முடியும். அத நான் உங்களுக்காக செஞ்சேன். அதையே அந்த துர்கா எடுத்துட்டானா? அதுவும் நான் கொல்ல நினைச்ச ஒரு சின்ன பொண்ணை வச்சு எடுத்திருக்கானா? இனி என்னால என்ன செய்ய முடியும்? எப்படி அந்த துர்காவை என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்? ஐயோ காளி, உன் பக்தனுக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுப்பியா?
சாமி, நம்பிக்கை இழந்து தட்டு தடுமாறி அடுத்து என்ன செய்ய போறோம்னு வழி தெரியாம எப்பவும் நாங்க உங்க முன்னாடி தான் வந்து நிப்போம். நம்பிக்கையான வார்த்தை சொல்லி நாங்க கொண்டு வந்த பிரச்சனை தீர ஒரு வழியும் சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து அனுப்பி வைப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க நம்புன ஒரு விஷயம் உங்களையே கைவிட்ட மாதிரி தளர்ந்து போய் நிக்கிறீங்களே சாமி. உங்களுக்கு எப்படி ஆறுதலும் தைரியமும் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல சாமி.
அப்படின்னா முழு சக்தியோட ஐம்பொன் சிலை திரும்பவும் நம்ம கோயிலுக்கு வந்துருமா சாமி? எந்த தடையும் இல்லாம கும்பாபிஷேகம் நடந்துருமா சாமி? அப்படி கும்பாபிஷேகம் நடந்துட்டா நம்ம கதி என்ன ஆகுறது சாமி?
ஆமா சாமி, தம்பி சொல்றபடி எப்பவோ திருடி வித்த ஐம்பொன் சிலை முழு சக்தியோட திரும்பவும் கோயிலுக்கு வந்துட்டா நம்ம நிலைமையெல்லாம் என்ன சாமி ஆகும்? இந்த பூமியில நீங்களும் நாங்களும் இருந்ததுக்கான எந்த ஒரு தடையுமும் இல்லாமலே அழிஞ்சு போயிடுவோம்ல. ஜமீன் வீடு இடுகாடா மாறிடும். எங்க குலமே நாசமா போயிடும் சாமி. அப்படின்னா நம்ம சகாப்தமே முடிய போகுதா?
போதும்!
போதும் ஆவுடை, நீங்க பேசுனதெல்லாம் போதும். இனி நீங்க சொல்ற ஒரு வார்த்தைய கூட என்னால கேட்க முடியாது. என்னைக்கு எனக்கு ஆதர்ஷன கனவு வந்துச்சோ அன்னைக்கே அந்த துர்காவை அழிச்சு ஒழிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு எனக்கே சவால் விடுற மாதிரி ஒரு யுகத்துக்கே எடுக்க முடியாத செய்வினைய அவ எடுத்து காட்டிட்டா. அவளை இந்த காலனுக்கு சவால்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் எப்பேற்பட்ட சவால்லையும் ஜெயிக்க நான் போராடிக்கிட்டே தான் இருப்பேன். ஐம்பொன் சிலைய திரும்ப வர வச்சு கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டிடுவேன் தானே அவ எனக்கு விட்டிருக்கிற சவால். அந்த சவால்ல நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
ஆ, அப்படியா சாமி? கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடாம பண்ணிட முடியுமா?
ஆவுடை, இந்த காலன் வாயிலிருந்து என்னைக்கு முடியாதுங்கிற வார்த்தை வந்திருக்கு. முடியும், என்னால முடியும். இந்த கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் நடந்தா இந்த குடிலும் உன் அரண்மனையும் செங்கல் செங்கலா சிதறி போகும்.
ம்,
ஆனா அந்த கும்பாபிஷேகம் நடக்காது. நான் அதை நடக்க விட மாட்டேன்.
அதுக்கு நாம என்ன செய்ய போறோம் சாமி?
கும்பாபிஷேகத்துக்கு பிள்ளையார் சுழி மாதிரி அன்னைக்கு நடக்க போற எல்லை காளி கோவில் திருவிழாவுக்கு ஒரு முக்கியமான பொருள் போக போகுது.
ஆ
அது மட்டும் அங்க போகாம தடுத்துட்டா அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய எல்லாத்தையும் நம்மளால ரொம்ப சாதாரணமா தடுத்துட முடியும்.
ஆ ஆ
நாம முதல்ல அதுக்கான காரியத்துல இறங்குவோம்.
நல்லது சாமி, நல்லது. ஏதோ முக்கியமான பொருள்னு சொன்னீங்களே, ஆ, அது என்னது சாமி?
வேண்டாம், அத பத்தி இப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம். நேரம் வர்றப்போ நானே உங்களுக்கு சொல்றேன்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி. எங்களுக்கு துணையா நீங்க இருக்கும்போது நாங்க எதுக்கு சாமி பயப்பட போறோம்?
ஆமா சாமி, உங்களோட அந்த நம்பிக்கையான வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு புது தெம்பே வந்த மாதிரி இருக்கு. அப்போ நாங்க கிளம்புறோம் சாமி.
நாங்க கிளம்புறோம் சாமி.
ம், போயிட்டு வாங்க.
ஆ.
வா.
தாயே காளி, உன்னை நம்பி நான் வாக்கு கொடுத்திருக்கேன். இதுக்கு துணையா இருந்து காப்பாத்து தாயே. காளி நீலி ஓங்காரி.
ஓம் ஆதி துர்க்கையே போற்றி, ஓம் ஆதிசக்தியே போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் ஆதி துர்க்கையே போற்றி, ஓம் கனக துர்க்கையே போற்றி, ஓம் ஆதி துர்க்கையே போற்றி, ஓம் ஆதிசக்தியே போற்றி. இந்த பாத யாத்திரையில பெரிய சோதனையை நீ தரப்போற யாத்திரையா இருக்க போதுன்னு எனக்கு தோணுது. ஆனா ஆதிசக்தியும் புறா கூடனும் வழி துணையா வந்து எங்களை வழி நடத்தணும் தாயே.
என்னங்க, இந்தாங்க இஞ்சி டீ குடிங்க.
என்னண்ணே தலை ரொம்ப வலிக்குதா?
ஆமாண்டா, துர்கா பண்ண காரியத்தை நினைச்சா தலைவலி மட்டுமா வரும்? எனக்கு தலையை வெடிக்கிற மாதிரி இருக்குடா. வீட்டுக்குள்ள வேறு முளைச்ச விஷயத்தை வச்சு நம்பூதிரிய உள்ள கொண்டு வந்தா, அப்புறம் கௌரிய வச்சு செய்வனைய எடுத்து நம்மளைய முடக்கி போட்டுட்டா. நடந்த எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைச்சாலே ஞாபகம் வந்துகிட்டே தான்டா இருக்கு. அப்புறம் எப்படி தலைவலி தீரும்?
பெரியவரே, ஊர்க்காரங்களாம் ஏன் நம்ம வீட்டுக்கு வராங்க?
ம்,
மேளதாளம் தட்டு தாம்பாளத்தோட வரத பார்த்தா ஏதோ நல்ல காரியம் மாதிரி தான் தெரியுது.
அது என்ன அக்கா, அங்க பாருங்க, ரெண்டு தாம்பூலத்தை மட்டும் மூடி வச்சிருக்காங்க. அதுல என்ன இருக்கும்?
ஒன்னும் புரியலையா சித்தி? ஊருக்காரங்களை வச்சு துர்கா ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம். துர்கா மங்கள வாத்தியத்தோட ஆரம்பிச்சு கடைசியா சாவு மேளத்துல முடிப்பான்னு நினைக்கிறேன். இந்த தடவை யாரு சிக்க போறாங்கன்னு தெரியலையே.
ஆனா எனக்கு என்னவோ இது துர்காவோட வேலை மாதிரி தெரியல. ஊர்க்காரங்க அண்ணனுக்கு மரியாதை செய்யறதுக்கு வந்திருப்பாங்களோன்னு நினைக்கிறேன்.
ஆளாளுக்கு கற்பனையா நாமளே எதுக்கு பேசிட்டு இருக்கணும்? வெளியே போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது. வாங்க போலாம்.
வணக்கங்க. வணக்கம்.
ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்மா.
வாங்க வாங்க.
வணக்கங்க.
வாங்க
வாங்க. ஊருக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா?
என்னங்கய்யா இப்படி கேட்டுட்டீங்க? நம்ம கனகதுர்கா கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுதுல்ல?
ஆமா.
கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி கனகதுர்கா அம்மனோட காவல் தெய்வமான நம்ம எல்லைக்காளி கோயில்ல திருவிழா நடத்தணுங்கிறது நம்ம ஊர் வழக்கம் இல்லையா?
ஆ ஆ.
அதுல நம்ம ஜமீன் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் தானே காளி வேஷம் கட்டி ஆடுவாங்க.
ஆமாங்க, இந்த வருஷம் நம்ம துர்கா தான் வேஷம் கட்டி ஆட போறா. அதனால தொடர்ந்து விரதமும் இருந்துட்டு இருக்கா.
ஆமாம்மா, அதனாலதான் திருவிழா நடக்க போற அன்னைக்கு துர்கா அம்மா கட்டுற வேஷத்துக்கு தேவையான ஆடை ஆபரணம் எல்லாத்தையும் கோயில்ல இருந்து ஊர்வலமா கொண்டு வந்திருக்கோம்.
அந்த கோயில் திருவிழால துர்கா ஆட போறதுதான் அவ கடைசி ஆட்டமா இருக்கும். இத்தனை நாள் அவ போட்ட ஆட்டத்துக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு முடிவு கட்டுற. நல்லது, கொடுங்க.
ம் துர்கா அம்மா முன்னாடி வாங்கம்மா.
ஐயா, பெரியயா இருக்கிறப்ப நான் இதை எப்படி வாங்கிக்கிறது? நீங்க பெரியய்யா கிட்டே கொடுங்க.
சரிங்கம்மா. அம்மா, நீங்களும் ஐயா கூட சேர்ந்து நில்லுங்கம்மா, தட்டை வாங்கிக்கங்க.
ம்
ஐயா, இந்த மாலை எடுத்து அம்மா கையில கொடுத்து துர்கா அம்மாவுக்கு போட சொல்லுங்க.
மாலையை எங்களுக்கு போடுவாருன்னு வந்து நின்னா இவளுக்கு போடணுமாமே. துர்கா ரொம்ப தான் தெளிவா பண்றா.
ம்
<laughs> ஆ ஐயா இந்தாங்க ஐயா. ஐயா, மேல இருக்கிற துணியை எடுத்துட்டு அதுல இருக்கிறத சந்தோஷமா துர்கா அம்மா கிட்ட கொடுங்க.
நீ இந்த கருப்பு உடைய கட்டிக்கிட்டு ஆடணும். முடிவுல உன் மேல நான் வெள்ளை துணியை போத்து வண்டே.
துர்காம்மா, நீங்க எல்லை காளியா வேஷம் தரிச்சு ஆடி வரதை பார்க்க நம்ம ஊரே காத்திருக்குமா. நம்ம ஜமீன் பேரை காப்பாத்துற மாதிரி உங்க ஆட்டம் இருக்கணும்.
கண்டிப்பா. நீங்க எதிர்பார்க்கறத விட என் ஆட்டம் ரொம்ப உக்கிரமா இருக்கும். ஜமீன் குடும்பத்துல இது வரைக்கும் யாருமே ஆடாத ஒரு ஆக்ரோஷமான ஆட்டத்தை நான் ஆட போறேன். இதுக்கு முன்னாடி யாரும் பார்க்காத ஒரு ஆட்டமா அந்த ஆட்டம் இருக்கும்.
அம்மா தாயி, உன் உடம்புல அந்த காளி தாயே இறங்கி ஆடி அருள் செய்யணும்னு நாங்க எல்லாரும் வேண்டிக்கிறோம்மா.
இந்த மாலையை எடுத்துக்கங்க.
இந்த மாலை யாருக்குன்னு தெரியலையே. ஊர்க்காரனுங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
வழக்கமான மரியாதையை பண்ணிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு இந்த மாலை?
ஐயா, அம்மனை வேண்டிக்கிட்டு இந்த மாலைய காவேரி அம்மா கழுத்துல போடுங்க.
காவேரிக்கு எதுக்கு மாலை?
எல்லாம் நல்ல விஷயம் தாங்க ஐயா, நீங்க மாலையை போடுங்க.
ஐயோ, என்ன பாத்துட்டு இருக்கீங்க? போடுங்க. போடுங்க.
என்ன நடக்க போதோ?
இங்க பாத்தியா?
ஊருக்காரங்க காவேரிக்கு மரியாதை செஞ்சதுல சந்தோஷம்தான். ஆனா எப்பவும் இது பழக்கம் கிடையாது. காரணம் தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஐயா, ஒரு மண்டலம் விரதம் இருந்து திருவிழா அன்னைக்கு காவேரி அம்மா தான் மொத ஆளா பூக்குழி இறங்க போறாங்க. அப்போ அவங்களுக்கு நாம மரியாதை செஞ்சுதானே ஆகணும்.
ஓ,
நான் விரதம் இருந்து பூக்குழி இறங்க போறத பத்தியும் உங்ககிட்ட யார் சொன்னது?
வேற யாருமா, எல்லாம் நம்ம துர்கா அம்மா தான்.
ம்.
உங்களுக்கு முறைப்படி மரியாதை செய்யணும்னு எங்களை வேண்டி கேட்டுக்கிட்டதே அவங்கதாம்மா.
அடி பாவி, வெட்டுறதுக்கு முன்னாடி ஆட்டுக்கு மாலை போடுற மாதிரி எனக்கு மாலை போட்டு பலி கொடுக்க ரெடி ஆயிட்டியடி. தூ.
அத்தை பூக்குழியில மட்டுமா இறங்க போறாங்க? அலகு குத்தி ரெண்டு கையிலயும் தீச்சட்டி ஏந்தி பூக்குழியில இறங்க போறாங்க. அப்போ அவங்களுக்கும் நம்ம முறைப்படி மரியாதை செய்யணும்ல.
<laughs>
அதான் ஊருக்காரங்க கிட்ட சொன்னேன், அவங்களும் நான் சொன்னபடியே செஞ்சுட்டாங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆ
அப்புறம் அத்தைக்கு அலகு குத்த ஒரு கூர்மையான வேல் கம்பிய நீங்க ரெடி பண்ணி வச்சிடுங்க.
ஐயோ,
அந்த நேரத்துல நாம தேடி அலைய வேண்டாம்ல.
சரிங்கம்மா, நீங்க சொன்னபடியே செஞ்சு வச்சிடுறோம்.
ம்
ஜமீன் ஐயா, இதை வாங்கிக்கங்க. அப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம்.
வாங்க.
வரேன்யா,
போயிட்டு வாங்க.
வரட்டுங்களா?
ம், வாங்க.
வரம்மா.
பிரியையா,
ம்,
ஜமீன் பேரை காப்பாத்துற மாதிரி என் ஆட்டம் இருக்கணும்னு ஊர்க்காரங்க சொல்லிட்டு போறாங்க. நீங்களும் முதல் முறையா என் ஆட்டத்தை நேர்ல பார்க்க போறீங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் சாதாரண ஆட்டமா தான் இருந்திருக்கும். ஆனா இந்த திருவிழாவுல ஆட போறது சாதாரண ஆட்டம் இல்ல, தாண்டவம், ருத்ர தாண்டவம்.
நீ ருத்ரதாண்டம் ஆடுறியா? ஆடுடி. இதுக்கு மேல ஒரு ஆட்டத்தை நான் காலன் சாமியை வச்சு ஆட வைக்கிறேன். அது சூறாவளி காத்தா உன் தாண்டவத்தை அடக்கி ஒடுக்கிடும். தெரிஞ்சோ தெரியாமலோ துர்கா அவளாவே ஒரு களத்தை அமைச்சு கொடுத்துட்டா. இதை சரியா பயன்படுத்திக்கணும். ஜனா, காரடுறா.